BJP-க்கு 6 நாள் கெடு விதித்த உச்சநீதிமன்றம். தொடர்ச்சியாக அடுத்தடுத்து நெருக்கடி சந்திக்கும் bjp எம்பிகள் சர்ச்சை பேசி. Ko Pa Se நண்பர்கள் வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது தொடர்ச்சியாக நீதிமன்றத்தையும் தலைமை நீதிபதிகளையும் மோசமான நிலையில் விமர்சித்து வரும் பாஜக எம்பிக்கள் மற்றும் துணை குடியரசுத் தலைவர். இது வந்து என்ன ஆயிருக்குன்னா, குடியரசுத் தலைவருக்கும் ஆளுநருக்கும் வக்ஃப் திருத்த சட்டத்துக்கு எதிரான அந்த சட்டம் தீர்ப்புகள் வழங்கப்பட்ட நிலையிலிருந்து ஒவ்வொருவராக உச்சநீதிமன்றத்தை வந்து கடுமையாக விமர்சிக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தனிப்பட்ட முறையில ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா அவர்களையும் வந்து விமர்சிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் இங்கே குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு. இப்போ அந்த அடிப்படையில இது வந்து ரொம்ப நாளாவே சமூக வலைதளங்கள்ல வந்து மிகவும் ட்ரெண்ட் ஆக்கப்பட்டது. அதாவது இந்த மாதிரி விமர்சிக்கிறதுங்கிறது ஒரு பிரச்சனைக்குரிய விஷயம் அப்படின்னு கூட பார்க்காம நாட்டினுடைய மிகப்பெரிய நீதி வழங்கக்கூடிய துறை உச்ச நீதிமன்றத்தையே வந்து மிக மோசமான நிலையில் வந்து விமர்சிக்கிறது மட்டும் இல்லாம அதை தன்னுடைய அரசியல் ஆதாயத்துக்காக அவங்களே தன்னுடைய ஐடி விங்ல இருந்து வார் ரூம்ல இருந்து மிகப்பெரிய அளவில் அதை பூம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த அடிப்படையில் இந்த கருத்துக்கள் சமூக வலைதளங்கள்ல நிறைய பரவிக்கிட்டு வர நிலையில உச்சநீதிமன்ற அரசு வழக்கறிஞர் மிஸ்ரா அவர்கள் கவனிச்சு அதுக்கு வந்து வழக்கு தொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஜெனரலுக்கு வந்து லெட்டர் எழுதுறாரு. அந்த லெட்டர் எழுதி டைரக்டா நீங்க வந்து bjp வந்து ஆஜராக சொல்லுங்க, அவங்க தரப்புல இருந்து கேஸ் போட சொல்லுங்க, கேஸ் எடுக்க சொல்லுங்க, நீங்களா வந்து அதை கேஸ் ஃபைல் பண்றீங்களா இல்ல நாங்க கேஸ் ஃபைல் பண்ணட்டுமான்னு உச்சநீதிமன்ற தரப்புல வந்து பேசப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றத்துல வந்து மிஸ்ரா அவர்களோட வந்து வழக்கறிஞர் சஞ்சீவ் கண்ணா வந்து கேட்கையில இந்த மாதிரியான சர்ச்சை பேசிகள் போயிட்டு இருக்கு, நிறைய விமர்சனங்கள் உள்ளாகிட்டு இருக்கு, இது வந்து வழக்கு எடுக்கணும் அப்படின்னு சொல்லும் போது தான் திருப்பி வந்து அதை வழக்கா ஃபைல் பண்ணி நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு வந்து தொடுக்கணும், 1917 பிரிவின் மீது வழக்கு தொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வழக்கு வந்து தொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு வந்து 6 நாட்கள் வந்து அடுத்தது அதுக்கான வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்தை வர இருக்கிற நிலையில இந்த பெஞ்ச் வந்து யாரு விவாதிக்க போறான்னா, இப்போ வந்து புதிதாக தலைமை நீதிபதியாக பொறுப்பேற்கக்கூடிய RB காவ் அவர்களும் AG மஷி அவர்கள் நீதிபதியும் தான் இது வந்து வழக்குக்கு விசாரிக்க போறாங்க. இப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில அந்த விமர்சனமானது தனிப்பட்ட முறையில நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அவர்கள் வந்து விமர்சிக்கிற முறையிலையும் உச்சபட்சமான நீதித்துறையை வந்து மிக மோசமான நிலையில நாட்டில் நடக்கக்கூடிய எல்லா சிவில் வார்க்கு, அதாவது உள்நாட்டில் நடக்கக்கூடிய எல்லா கலவரங்களுக்கும் உச்சநீதிமன்றம் தான் காரணம், உச்சநீதிமன்றம் ஒரு தனிப்பட்ட முறையில ஒரு மதத்தை வந்து வஞ்சிக்குது அப்படிங்கிற கருத்துக்களை வந்து nishikant dubey அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காரு. அதனால இவர் மட்டும் இல்லாம BJP-யோட இன்னொரு எம்பியமான நிஷாந்த் அவரும் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, குடியரசுத் தலைவருக்கு எதிராக நீங்க வந்து தீர்ப்பளிக்கிறீங்களா, குடியரசுத் தலைவர் யாராலையும் எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிற கருத்தையும் தெரிவிச்சிருந்தாரு. இப்போ தொடர்ச்சியாக இது போன்ற கருத்துக்கள், இது போன்ற அவதூறுகள் வந்து நீதிமன்றத்துல வந்து நீதிமன்றத்தின் மீது தொடுத்து கொண்டிருந்த நிலையில் நீதிமன்றத்தை பார்த்து கொண்டு சும்மா இல்லாம உச்சநீதிமன்றம் இதை வழக்குக்கு எடுத்திருக்கு. வழக்குக்கு எடுத்து இன்னும் 6 நாட்களில் BJP-க்கான சரியான பாடம் புகட்டும் அப்படிங்கிற ஒரு நிலை தான் இருக்கு. இப்போ இதை தொடர்ந்து bjp வந்து தனது தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த கருத்துக்கும் எங்களுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது, அந்த கருத்துக்கும் எங்க கட்சிக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது அப்படிங்கிற ஒரு கருத்தையும் தெரிவிச்சிருக்காங்க. அப்ப இந்த நிலையில உண்மையிலுமே அந்த வழக்கு வந்து நீதிமன்றத்தில் வரும்போது அவங்களோட எம்பிக்கு வந்து அவங்க துணை நிற்பார்களா, அது தங்களுடைய கருத்தா ஏற்கப்படுமா, கட்சியோட கருத்தை பார்க்க முடியுமா, இல்ல தனிநபர் கருத்தா இருக்க முடியுமா, இல்ல அந்த எம்பிக்கு அடுத்த கட்ட தீர்ப்பு என்னவா இருக்கும்? அது ஒரு எம்பி மட்டும் இல்லாம அடுத்து இன்னொரு எம்பிக்குமே அந்த நிலைமை தான் இருக்கு. இவர்களோட இல்லாமல் நாட்டினுடைய துணை குடியரசுத் தலைவருமே வந்து ஒரு மோசமான நிலைமையில வந்து விமர்சிச்சிருக்காரு. பார்லிமெண்ட்டுக்கு தான் எல்லா அதிகாரமும் இருக்கு, சுப்ரீம் கோர்ட்டு வந்து பெரிய அதிகாரம் எல்லாம் கிடையாது. நீங்க வந்து சுப்ரீம் கோர்ட் நடத்துறீங்களா இல்ல சட்டம் இயற்றுறது, பார்லிமெண்ட் தான் சட்டம் இயற்றணும், இந்த வேலையெல்லாம் நீங்க எதுக்கு பாக்குறீங்க அப்படிங்கிற வகையிலும் கேள்வி எழுப்பியிருக்காரு. அப்போ அந்த சுப்ரீம் கோர்ட் கொடுத்த அந்த 2 தீர்ப்பானது இவர்களால் முற்றுமாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இவர்களோட திட்டங்களை வந்து சுப்ரீம் கோர்ட்டு பெரும் கேள்விக்கு உள்ளாகி இருக்கு அப்படிங்கிற நிலைமையில இருந்துதான் இந்த மாதிரியான கேள்விகள்லாம் எழுப்புது. அப்போ அந்த வக்ஃப் திருத்த சட்டத்தோட அந்த தீர்ப்பு அப்படிங்கிறது அது ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அது வந்து ஒரு இடைக்கால தீர்ப்பு தான். இப்போதைக்கு அதை ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு இடைக்காலமா அதை வந்து இப்போதைக்கு அமல்படுத்த முடியாதுங்கிற அந்த இடைக்கால தீர்ப்புக்கு இவரோட நடவடிக்கை இவ்வளவு மோசமான நிலைமையில இருக்கு, இவ்வளவு வந்து தனிப்பட்ட ரீதியில வந்து விமர்சிக்கிற நிலையில இருக்குன்னா, அப்ப அதை முழுமையாக அமல்படுத்தப்பட்டா இன்னும் என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் இழுத்து விடுவாங்க, இன்னும் என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கிளப்பி விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, கலவரம் நடத்துகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா உச்சநீதிமன்றத்தை இந்த அளவுக்கு வந்து விமர்சிக்கும் போது அடுத்தது ஃபீல்டு ஒர்க்ல என்ன மாதிரியான இம்பாக்ட் ஏற்படுத்துங்கிறது மிகப்பெரிய சர்ச்சைக்குரிய விஷயமா தான் இருக்கு. இப்போ இந்த அடிப்படையில தான் திருப்பி திருப்பி வந்து அவதூறுகள் இந்த மாதிரி விமர்சனங்கள் வந்துகிட்டே இருக்கு. இதுக்கு உச்சநீதிமன்றம் தக்க பதிலடி கொடுக்குமா? அடுத்து BJP-க்கு இது மிகப்பெரிய நெருக்கடி ஏற்படுத்துமா? bjp எம்பிகளுக்கு இது பெரிய நெருக்கடி ஏற்படுத்துமா? அடுத்தடுத்து இவர்களோட நடவடிக்கை ஜனநாயகபூர்வமா இருக்குமா? இவரோட கொட்டம் அடக்கப்படுமா அப்படிங்கிறது வந்து இன்னும் 6 நாட்களில் நம்மளுக்கு தெரிய வரும். இன்னும் 6 நாள் கழிச்சு இந்த தீர்ப்பானது எதை மாதிரியான போய் முடியுது, அவரோட நிலைமை என்னமா இருக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.